இந்த வாரம் நாங்க உங்களுக்காக வெபினார் ஹோஸ்ட் பண்ண போறோம். டென் ஏஎம்க்கு ஸ்மால் கேப் செக்மெண்ட் பத்தி டீடைல்டான ஒரு வெபினார். லெவன் ஏஎம் வெபினார்ல நாங்க ஒரு பேட் மார்க்கெட் சைக்கிள்லயும் எப்படி வெல்த் கிரியேட் பண்றதுன்னு பார்ப்போம். டுவெல் பிஎம்க்கு ஒரு கோடீஸ்வரி webinar on micro S I P. இது ஒரு women exclusive webinar, so register பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி எங்க வெபினார்ஸ்க்கு வாங்க.
Market correction முடிஞ்சு போச்சா? நேத்திக்கு பலரும் அப்படிதான் நினைச்சாங்க. இந்தியன் மார்க்கெட்ல மதியம் ஆக ஆக வாங்காதவங்க கூட மார்க்கெட்ல போய் எதையாவது ஒன்று வாங்குவோம் அப்படின்னு வாங்கினாங்க. டேரிஃப் வார் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. எப்படி நம்ம சைனாவுக்கும் நமக்கும் அருணாச்சல்ல அந்த கல்வான் வேலியில இந்த தள்ளு முள்ளு நடக்கும் பாருங்க, ஒருத்தனை இன்னொருத்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணாம ஃபைட் பண்ணுவாங்க அந்த இடத்துல. ஸோ அதனால என்ன ஆகும்னாக்கா, ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து இன்னொரு ஐம்பது பேரை தள்ளுவாங்க. வேடிக்கையா இருக்கும் இந்த மாதிரியான ஒரு வார்ஃபேர். கிட்டத்தட்ட இந்த டேரிஃப் வார் சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கக்கூடிய கல்வான் போன்ற ஒரு போட்டி தான். ஸோ இவன் ஒரு விஷயம் செய்வான், அடுத்து அவன் இன்னொரு விஷயத்தை செய்வான், மாத்தி மாத்தி. அந்த வகையில நேத்திக்கு எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, சரி நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு நினைச்சாங்க. பட் அது அப்படி இல்லை. சைனா அமெரிக்காவோட எப்படி நெகோசியேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்காங்க. அமெரிக்கா அதையெல்லாம் மதிக்கிறதாவே இல்லை. இது எப்படின்னாக்கா, நீங்க ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒரு வெண்டரா இருக்கீங்க, அவங்களுக்கு சப்ளையரா இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு அந்த நிறுவனத்துக்கிட்ட எந்த அளவுக்கு பார்கெனிங் பவர் இருக்கணும்? நீங்க மட்டும்தான் சப்ளையர்னா உங்களுக்கு பயங்கர பார்கெனிங் பவர். இல்ல மற்றவங்களும் சப்ளை பண்ண முடியும்னா உங்க பார்கெனிங் பவர் குறைஞ்சிரும். இப்ப அந்த நிறுவனம் என்ன செய்யும்? எப்படியாவது உங்களுடைய பார்கெனிங் பவரை குறைக்கணும்னு பார்க்கும். கரெக்டா இல்லையா? இன்னொரு வெண்டரை கொண்டு வருவான், அதுக்கடுத்து இன்னொரு வெண்டரை கொண்டு வர பார்ப்பான், டைவர்சிஃபை பண்ண பார்ப்பான். சப்போஸ் அந்த நிறுவனம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் தூங்கிட்டே இருக்கு உங்களையே வச்சுக்கிட்டு, நீங்களும் அவனை தூங்க வைக்கிறீங்க, விலையெல்லாம் குறைச்சி கொடுக்குறீங்க, உங்க லாபத்தை அளவா வச்சுக்கிறீங்க. ஆனா ஸ்லோவா அரைச்சி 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 அந்த நிறுவனத்தோட மொத்த வியாபாரத்தையும் நீங்களே எடுத்துக்கிறீங்க, மற்றவங்களுக்கு எதுவும் வச்சுக்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் அந்த நிறுவனமே பண்ணிக்கிட்டு இருந்த விஷயத்தையெல்லாம் நீங்க இல்ல இல்ல நான் சீப்பா பண்ணி தரேன்னு அவுட் சோர்ஸ் பண்ணிடுறீங்க.
ஒரு நாள் அந்த நிறுவனம் என்ன நினைக்குதுன்னா, ஐயோ நம்ம கிட்ட இருக்கிற ஆட்களுக்கு வேலை இல்லை, இவ்வளவு பேருக்கு நம்ம சம்பளம் கொடுத்து சோறு போட்டு நல்ல இடத்துல வச்சிருக்கோம், அதுக்கு நிதி ஆதாரம் இல்லை, எங்கே போச்சு நம்மளுடைய லாபம் எல்லாம், நம்மளுடைய காஸ்ட் காம்படிட்டிவ்னஸ் எங்க போச்சு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்குது. அப்பதான் அந்த நிறுவனத்துக்கு தெரியுது, நம்ம சப்ளை ரொம்ப செழிப்பா இருக்கானே, என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்க போனாக்கா சப்ளையர் நல்ல லாபம் பண்றான், தன்னை விட்டா நிறுவனத்துக்கு வேற வழி இல்லைன்னு ஒரு ஆணவம் கூட அவனுக்கு வந்துருச்சு. ஸோ அவனோட பிஹேவியர் மாறிடுச்சு. இந்த அமைதிப்படை சினிமால எலெக்ஷன் ரிசல்ட் வர வர இந்த சத்யராஜோட பிஹேவியர் மணிவண்ணன்ட்ட மாறும் தெரியுமா? அதுதான் சைனா அமெரிக்காவுக்கு பண்ணது. இப்ப இன்னைக்கு China full blown Rajaraja Cholan M A M L A அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவரோட பிஹேவியர் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு. தன்னை வளர்த்து விட்ட நாடு அப்படின்னு அமெரிக்காவை அவங்க பார்க்கல. நான் உனக்கு சமமானவன் அல்லது நான் உன்னை விட உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அவங்க பிஹேவ் பண்றாங்க. இது அமெரிக்கா நிச்சயமா ஏத்துக்காது. பட் அமெரிக்காவினுடைய நிதி நிலைமையை பார்க்கும்போது அமெரிக்கா கவலைப்படணுமோ அப்படின்னு நமக்கு நிச்சயமா தோணும். ஆனா அப்படி கவலைப்பட வேண்டிய இடத்துல அமெரிக்கா என்ன பண்ணி இருக்குன்றதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. போய் ஜப்பானை என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. ஸோ அமெரிக்காவுக்கு சில தெளிவான பிளான்ஸ் இருக்கும், இல்லாமல்லாம் அமெரிக்கா இவ்வளவு பெரிய மூவ் எல்லாம் எடுக்க மாட்டாங்க. மேலோட்டமா பாக்குறவங்க ஏதோ ட்ரம்ப் அவருடைய ஒரு பர்சனாலிட்டியை இந்த மாதிரி யூஸ் பண்றாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. I don't think so. America is much smarter than that. So America என்ன பண்ண முடியும்? ஒண்ணு, அந்த நாட்டை வந்து நிர்பந்திக்க முடியும், ஒரே ஒரு நாட்டை ஐசோலேட் பண்ண முடியும், அல்லது அந்த நாடோடு சேர்ந்து இயங்கக்கூடிய வியட்நாம் போன்ற நாடுகளை அதிகமா நிர்பந்திக்க முடியும். அதை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது, மற்ற ஃப்ரெண்ட்லி கண்ட்ரிஸோட டீல் போட முடியும், போட்டு ரிலேஷன்ஷிப்பை நார்மலைஸ் பண்ணிட முடியும். அப்படி நார்மலைஸ் பண்ணும்போது அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னாக்கா தன்னுடைய பொருளாதார வாய்ப்புகளை அதிகரிச்சுப்பாங்க. உதாரணத்துக்கு நான் இந்தியாவை பொறுத்த மட்டும் சில டிமாண்ட்ஸ் நான் சொல்றேன். கார்ஸ் வந்து ஃப்ரீயா இந்தியாவுக்குள்ள அலோவ் பண்ணணும், சும்மா நீங்க நூறு பர்சன்ட் கஸ்டம்ஸ் டியூட்டி எல்லாம் போட முடியாதுன்னு அமெரிக்கா சொல்றாங்க. இது நியாயமானதுதான். இப்போ ஒரு காரு நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கார்ல நீங்க வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரி கட்டுறீங்க லக்ஸுரி கார்ல. ஒரு அரசுக்கு எழுபத்தைந்து சதவீதம் லக்ஸுரி டாக்ஸ் வாங்குறதுக்கு உரிமை இருக்கான்ற ஒரு கேள்வியை அமெரிக்கா நிச்சயமா எழுப்பதான் செய்யும். ஏன்னா அவங்க நாட்டுல எப்படி இயங்குறாங்கன்றது இருக்குல்ல. அதே போல ஸ்பிரிட்ஸ், ஆல்கஹால் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இந்தியா வந்து அங்கேருந்து பொருளை உள்ள அலோவே பண்றது இல்லை, அவ்வளவு டாக்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. கார்ன், சோளம், சாதாரண மெய்ஸ், அதை கூட நம்ம வந்து தடுத்து வச்சிருக்கோம், இந்தியாவுக்குள்ள கொண்டு வர விடாம. இன்ஃபேக்ட் இந்தியாவில விலை வந்து பதினெட்டு ரூபாயில இருந்து இருபத்தி எட்டு ரூபாய் போகுது. அப்ப கூட நம்ம வந்து இம்போர்ட் பண்ண மாட்டேங்கிறோம், அலோவ் பண்ண மாட்டேங்கிறோம். எக்கச்சக்க டாரிஃப் ப்ரொடெக்ஷன் போட்டு வச்சிருக்கோம்.
அதற்கு அடுத்தபடியாக ethanol, America wants to export ethanol. இது தவிர நம்ம டேரிஃப் கம்மியா வச்சிருந்தாலும் அமெரிக்கா கிட்ட நம்ம அந்த அளவுக்கு ஆயில் வாங்க மாட்டேங்கிறோம். America wants to sell us oil. America நமக்கு விற்க வேண்டிய பொருட்கள் எத்தனையோ, நிறைய பொருட்கள் இருக்கு. ஸோ அந்த பொருட்களுக்கெல்லாம் நம்ம வந்து நியாயமான ஒரு டேரிஃபை போட்டு ஈஸியா ஒரு டீலை போட்டு போயிடலாம். அப்படி போடும்போது அமெரிக்கா என்ன பண்ணும்னாக்கா, நம்ம நாட்டுக்கு போட்டிருக்க இருபத்தாறு பர்சன்ட் டேரிஃபை குறைக்க முன் வரலாம். ஏன்னா ஏற்கனவே பத்து இருந்ததுன்னா அந்த பத்துக்கும் இருபத்தாறுக்கும் நடுவுல ஏதோ ஒரு நம்பரை நம்ம நெகோசியேட் பண்ணி பிடிக்கணும். சில ஐட்டங்களுக்கு மட்டும் நம்ம விதிவிலக்கு கேட்டுக்கணும். இந்த நெகோசியேஷனுக்கு அப்புறம் வரப்போற பைலாட்ரல் ட்ரீட்டி அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் சுமூக வர்த்தகத்தை உருவாக்கிவிடும். இதுல அட்வான்டேஜ் என்னன்னா, சைனா பேசவே ஆரம்பிக்கல, பேச விரும்பல. நீ வந்து எங்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சைனா அமெரிக்கா கிட்ட டிக்டேட் பண்ண ட்ரை பண்ணுது. அமெரிக்கா என்ன பண்ண போறாங்க, மத்த எல்லாரோடையும் டீல் போட போறாங்க. இயூவோடையும் அமெரிக்கா ஒரு டீல் போட போறாங்க. இந்தியாவும் இயூ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கிளியரா ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது புரியுது, சில ஏரியாஸ்ல பிக் சேஞ்சஸ் வரதான் போகுது. ஒன்னு லக்ஸுரி கார்ஸ். யூரோப்ல இருந்து வரக்கூடிய லக்ஸுரி கார்ஸுக்கு நம்ம விதிக்கக்கூடிய வரிகள் குறைய போகுது. இதனுடைய பெனிஃபிஷரிஸ் அப்படின்னு பார்த்தாக்கா ஜேஎல்ஆர், பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ், அவுடி இது போன்ற கம்பெனிஸ்க்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். அதே போல அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய நிறு வாகனங்கள் நிறைய கம்பெனிஸ் அமெரிக்கால இருந்து இப்போ இந்தியாவை மார்க்கெட்டா பார்க்க கூடும். மேபி ஹையர் எண்ட் கார்ஸ் வரலாம். இது வரைக்கும் பெருசா அமெரிக்கால இருந்து ஒன்றும் வரல. முக்கியமா டெஸ்லா. அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வர வேண்டிய முக்கியமான கம்பெனின்னு பார்த்தா டெஸ்லா. அதே போல ஸ்டெலாண்டிஸ்ன்ற கம்பெனி ஒன்று இருக்கு. ஸ்டெலாண்டிஸ்ன்ற கம்பெனி தான் ஜீப்பினுடைய மேனுஃபேக்சரர். இன்ஃபேக்ட் ஸ்டெலாண்டிஸ் இந்தியால இருந்து எக்கச்சக்க காம்பனன்ட்ஸை, ஆட்டோ காம்பனன்ட்ஸை இப்போ சோர்ஸ் பண்றாங்க. எக்கச்சக்கமா வெண்டர்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க இந்தியால. ஆனா இந்த டேரிஃப் அவங்கள வந்து பெரும் அழுத்தத்துல தள்ளி இருக்கு. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டெலாண்டிஸோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஆனா ஒரு டீல் வந்தா எல்லாமே தலைகீழா மாறிடும். ஸோ இப்படி சில இடங்கள்ல நமக்கு இந்த கிரைசிஸ் ஒரு பொருளாதார வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும். நம்ம இன்னும் நிறைய அமெரிக்காவோட க்ளோஸா போகலாம், அமெரிக்கன் கம்பெனிஸோட. இன்னொரு பக்கம் நம்ம சந்தை அமெரிக்க கம்பெனிஸ்க்கு ஓபன் ஆக வேண்டும். பட் இது தவிர்க்க முடியாது. எவ்வளவு நாளைக்கு நீங்க ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க? அப்ப என்ன ஆகும்னாக்கா, இந்திய நிறுவனங்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள அமெரிக்க நிறுவனங்களோட டைஅப் பண்ண ஆரம்பிப்பாங்க, க்ளோஸா போவாங்க. ஸோ அந்த டைஅப் மூலமாக இணைந்து இயங்க முன் வருவார்கள். இது புதுசு இல்லைங்க. அகெயின் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு காலகட்டத்திலையும் மற்ற நிறுவனங்களோட டைஅப் பண்ணி தான் அவங்க டெக்னாலஜியை வளர்த்துக்கிட்டாங்க. இப்போ Business வளர்த்துக்கிறதுக்கு டைஅப் தேவைப்படலாம். அது அமெரிக்கன் கம்பெனிக்கு தேவைப்படலாம், மஹிந்திராவுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள தேவைப்படலாம். பட் இது மாதிரியான மாற்றங்கள் நம்ம நாட்டில் வரும்.
இது ஆட்டோவை பொறுத்து மட்டும். இப்போ டெக்ஸ்டைலுக்கு வரும். ஏன்னா டெக்ஸ்டைல் தான் இன்னைக்கு ரொம்ப சூடா பேசப்படுற டாபிக். டெக்ஸ்டைல்ல ஆல்ரெடி சைனாவினுடைய ஷேர் கணிசமா குறைஞ்சிருக்கு. பட் நம்மளுடைய ஷேர் கூடலைங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். இந்தியா தன்னுடைய காம்படிட்டிவ்னஸை டெக்ஸ்டைல்ல மேலும் அதிகரிக்க வேண்டும். ஸோ கவர்மெண்ட் வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்றது இண்டஸ்ட்ரியினுடைய ஒரு நிலைப்பாடு. நாங்க தான் இவ்வளவு செஞ்சிருக்கோமே இத்தனை வருஷமா, உங்களுக்கு இன்னும் என்ன அப்படின்றதுதான் கவர்மெண்ட்டுடைய நிலைப்பாடு. ஸோ இதுல வந்து ரெண்டும் மீட்டே ஆகலை, ஒரு மீட்டிங் பாயிண்ட் உருவாகலை. இது ஒரு வருத்தமான விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வரும்போது ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் க்ளோஸா இருந்து கொஞ்சம் கிவ் அண்ட் டேக் பண்ணி ரெண்டு பேரும் இன்னொருத்தரால எவ்வளவு பண்ண முடியும்ன்றத பிராக்மாட்டிக்கா ஏற்றுக்கொண்டு இயங்க வேண்டும். பட் அந்த மிஸ்ட்ரஸ்ட் இருக்கு. ஸோ அந்த அவநம்பிக்கை ஒருத்தர் ஒருத்தர் மேல இண்டஸ்ட்ரிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் அந்த அளவுக்கு ஒரு ட்ரஸ்ட் இல்லை. ஸோ இவங்க கவர்மெண்ட் கிட்ட கேட்கும்போது தங்க தேவைக்கு மேல ஒரு விஷயத்தை கேட்பாங்க. கவர்மெண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, இவனுங்க ரொம்ப கேட்கறாங்க, அதனால இவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து it is not creating a better environment. அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்ல இந்த கிரைசிஸ் வந்திருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் இந்த கிரைசிஸை எப்படி பார்க்குது அப்படின்னு யோசிச்சாக்கா, இது ஏதோ ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு ஸ்டாக் மார்க்கெட் நினைக்குது. ஏன்னா வியட்நாமுக்கும் பங்களாதேஷுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் அதிகமான டாரிஃப் போட்டிருக்காங்க யூஎஸ் கவர்மெண்ட், அதனால நமக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்னு. பட் ஏற்கனவே யூஎஸ்ல வாங்கும் சக்தி முன்பு இருந்த அளவு இல்லை. கோவிட் வந்த புதுசுல எல்லாருக்கும் பணத்தை கொடுத்தாங்க, வாங்கும் சக்தி ரொம்ப அதிகமா இருந்தது. இன்னைக்கு அதே வாங்கும் சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. நீங்க டார்கெட் மாதிரி கம்பெனிஸ் உடைய நம்பர்ஸை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பாயண்டா இல்லை. இன்ஃபேக்ட் நான் லாஸ்ட் இயர் யூஎஸ் போன போது நிறைய ஸ்டோர்ஸ் விசிட் பண்ணேன். ஒரு ஸ்டோர் போனீங்கன்னா அதுல வந்து ஸ்டாக்கிங் எல்லாமே வந்து ரொம்ப மந்தமா இருந்த மாதிரி இருந்தது, ஒரு வைப்ரண்டாவே இல்லை. நிறைய ஸ்டோர்ஸ்ல அந்த மாதிரி இருந்தது. இன்ஃபேக்ட் நல்ல ஷேர் மார்க்கெட்ல பிரைஸ் நல்லா இருக்கிற ஸ்டோர்ஸ்ல கூட, மார்ஷல்ஸ் மாதிரி ஸ்டோர்ஸ்ல, இன்னும் நிறைய ஸ்டோர்ஸ்ல எல்லாம் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் கிடைச்சது. ஸோ இன்னும் அமெரிக்கால பையிங் சென்டிமெண்ட் அந்த அளவுக்கு வராத ஒரு சூழ்நிலையில இந்தியன் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எப்படி அந்த மார்க்கெட்டை போய் சரியாக அணுகி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தங்களை வளர்த்தி கொள்ளப் போகிறார்கள் என்பது ஒரு கேள்வி. ஃபண்டமெண்டலா இந்தியால டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தயங்குறாங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓர் இரு பெரிய பிளேயர்ஸை தவிர மற்றவங்க எல்லாம் கேபெக்ஸ் என்று சொல்லக்கூடிய முதலீடுகளை செய்ய தயங்குகிறார்கள். நம்பிக்கை வரல அவங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியில இது மாதிரி ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த நம்பிக்கை இந்த டாரிஃப் வார்ல வருமாங்கிறதான் கேள்விக்குறி. அப்படி யார் இன்வெஸ்ட் பண்ணி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். யார் இன்வெஸ்ட் பண்ணலையோ அவங்க இதே மாதிரி போயிட்டு இருப்பாங்க.
ஸோ இது வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃபைனிங் மூமெண்ட். இந்த கிரைசிஸை எப்படி நம்ம யூஸ் பண்ண போறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என் பார்வையில் அந்த இண்டஸ்ட்ரி ஒன்று ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணி ரெடியா இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு செம்ம. எந்தெந்த கம்பெனிஸ்லாம் கேபெக்ஸ் பண்ணி ரெடியா இருக்காங்களோ அவங்களுக்கு it's a super opportunity. அதே போல யார் இது வரைக்கும் பண்ணலையோ இப்போலேருந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்க்கு வந்தாங்கன்னாக்கா அப்போ அவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, முதல்ல இப்போ இருக்கிற வாய்ப்பை ஃபுல்லா யூஸ் பண்ணிக்குவோம், நிறைய காசு சம்பாதிச்சுக்குவோம், சம்பாதிச்சுட்டு அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என் பார்வையில அந்த அப்ரோச் வந்து இந்த டாரிஃப் சுச்சுவேஷனுக்கு அந்த அளவுக்கு நல்லா வராது. ஒரு இண்டஸ்ட்ரி ஆல்வேஸ் ஆப்பர்ச்சுனிட்டி முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சம்பாதிச்சுட்டு இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது எங்க போய் முடியும்னாக்கா, நீங்க இன்வெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே குறைஞ்சிரும். அதுதான் கேபெக்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டைனமிக். ஸோ இந்திய நிறுவனங்கள், அதுவும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்த மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டாதான் நம்ம வந்து குளோபலி ரெலவெண்டா இருக்க முடியும். பேசிக்கா இந்தியாவில எல்லாருமே வந்து எப்படி இருக்கிறத வச்சு அதிக லாபம் பார்க்கணுன்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கும். இது வளர்ச்சியை தராது. இது கொஞ்சம் குறுகிய கால லாபத்தை கொடுக்கலாம், but it not give you sustain long term growth. அதுவும் டெக்ஸ்டைல் மாதிரி இண்டஸ்ட்ரியில ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரீஇன்வெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு தைரியமே இல்லை, ஆனா எனக்கு நிறைய லாபம் வரணும்ன்ற எதிர்பார்ப்பு வந்து it is misaligned. அந்த அலைன்மெண்ட் சரியா இல்லை. ஸோ இந்த டேரிஃப் வார் வந்து நம்ம டெக்ஸ்டைல் பிளேயர்ஸ்க்கு இந்த அலைன்மெண்ட்டை மாத்தணும்ன்றது என்னுடைய கருத்து. நீங்க என்ன சார் சொல்லிட்டு போயிருவீங்க, காசை இன்வெஸ்ட் பண்ண ரிஸ்க் நான் இல்லை எடுக்கணும் அப்படின்னு. இதுல வேடிக்கை என்னன்னா, ஸ்டாக் மார்க்கெட்ல ரிஸ்க் எடுக்க எல்லாருமே ரெடியா இருக்காங்க, ஃபேமிலி ஆஃபீஸ் போட்டு. பட் Business ல எடுக்கணும்ல, that is what will basically take anyone to a higher level. நான் பார்த்த வரைக்கும் இந்தியாவில் இந்த ஆண்டர்பிரினியர் ரிஸ்க் டேக்கிங் வந்து ஒட்டுமொத்தமா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்மளுடைய பிக்கெஸ்ட் ப்ராப்ளமே அதுதான். இந்த டேரிஃப் வார் வந்து நம்முடைய ஆண்டர்பிரினரியல் ரிஸ்க் டேக்கிங்கை கொஞ்சம் பெட்டராக்கும்னு நான் ஹோப் பண்றேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவில் ஹை ரிஸ்க் டேக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான நிறுவனங்கள் தான் இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் கவர்மெண்ட் பாலிசிஸ் கன்சிஸ்டண்டா இல்லைங்கிறதும் நம்மளுடைய காஸ்ட் ஸ்ட்ரக்சர்ஸும் கன்சிஸ்டண்டா இல்லைங்கிறதும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு இப்போ டெக்ஸ்டைல் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஃபார்மர்ஸை காப்பாற்றணும்னு திடீர்னு காட்டன் பிரைஸை ஏற்றி விட்டுருவாங்க.
அப்போ ரொம்ப அதிகமான ரா மெட்டீரியல் பிரைஸ் வந்தால் அந்த இண்டஸ்ட்ரினால ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடுறாங்க. சரியான ஒரு stable raw material price scenario வரணும்னா நீங்க ப்ரொடக்ஷனை நல்லா ஏற்றி விட்டு, ப்ரொடக்டிவிட்டியை ஏற்றி விட்டு, ரா மெட்டீரியல் சப்ளை அதிகரிச்சு ஃபார்மருக்கு நிறைய உற்பத்தி பண்ணி லாபம் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அப்ரோச் இல்லை, அதே உற்பத்திக்கு அதிக லாபம் கொடுக்கணுன்ற அப்ரோச் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாலிசி மேக்கிங்ல இருக்கக்கூடிய கேப்ஸ் நம்மளுடைய ரிஸ்க் டேக்கிங்கை கணிசமா குறைச்சிருது. ஸோ இதெல்லாம் இந்த டேரிஃப் வார் நடக்கும்போது மாறுமா? நான் ஒரு மாதிரி ஐடியலிஸ்ட் ட்ரீமர்னு வச்சுக்கோங்க, மாறணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது மாறிச்சுன்னா இதுல கிடைக்கக்கூடிய எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ் வந்து எக்கச்சக்கம். இன்னைக்கு சைனா ரொம்ப சீக்கிரம் நெகோசியேட்டிங் டேபிளுக்கு வராதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். நெகோசியேட்டிங் டேபிளுக்கு ஒரு நாடு எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டா வருதோ அவ்வளோக்கு எவ்வளோ மற்ற நாடுகளுக்கு அது அட்வான்டேஜ். இந்தியா நெகோசியேட்டிங் டேபிள்ல டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடியில இருந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோன்றத நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம far ahead of the world in negotiating, not only with U S but also with European Union. So ரெண்டு பக்கமும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது தவிர அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, யூஎஸ் இயூ ஒரு டாரிஃப் அக்ரிமெண்ட் வர போறாங்க. அது வர அதே நேரத்துல யூஎஸ் இந்தியா ஒரு டாரிஃப் அக்ரிமெண்ட்டை உருவாக்கிக்கிட்டு அது முடிஞ்ச ஒரு காலகட்டத்துல இந்தியா இயூ ஒரு டாரிஃப் அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னாக்கா இந்தியாவுடைய எக்கனாமிக் பொசிஷன் என்னவா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் யோசிக்கிற நிலைமையில ninety nine percent of us are not there. நமக்கு ஏதோ ஒரு அரசியல் பார்வை இருக்கு, அந்த பார்வையை சார்ந்துதான் நம்ம எல்லாத்தையும் பார்க்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட எப்படி இந்த கண்ணாடி வழியா உங்களை பார்க்கும்போது எனக்கு கலர் வேற மாதிரி தெரியுதோ அதே போல அரசியல் எல்லாரும் பார்க்கும்போது ஒரு காமாலை கண் இருக்கு அப்படின்னு உறுதியா சொல்லுவேன். அது இப்போ உதவாது. அதை எடுத்து ஓர வச்சுட்டு நீங்க பாத்தீங்கன்னா தான் இந்த எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் தெரியும். அதே போல எந்தெந்த கம்பெனிஸ் இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திட்டு என்ன லாங்குவேஜ் பேசுறாங்கன்றதையும் நம்ம பார்க்கணும். சில கம்பெனிஸ் பேசவே மாட்டாங்க, அப்போ அவங்களுக்கு சொல்றதுக்கு அதிகம் இருக்கா இல்லையான்றதையும் நீங்க கணிக்கணும். ஏன்னா சில பேர் செஞ்சுக்கிட்டு பேசாம இருப்பாங்க, சில பேர் ஒன்றும் புதுசா செய்ய மாட்டாங்க, அதனால பேச மாட்டாங்க. நீங்க பார்க்கக்கூடிய நிறுவனங்கள் எந்த வகை அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இதை எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நீங்க பண்ணணும். அப்ப யாரெல்லாம் இதை வாய்ப்பா பாக்குறாங்களோ அந்த கம்பெனிஸ்ல நம்ம மார்க்கெட் கீழே விழும்போது இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ ரொம்ப ஸ்டாக் ஸ்பெசிபிக்கா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்போ எல்லா கம்பெனிலையும் என்ன நடக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு எந்த கம்பெனிக்கு இந்த கிரைசிஸ் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நம்ம கிளீனா ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அங்க மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ்.
கண்ணை மூடிக்கிட்டு மார்க்கெட் இறங்கிச்சு அதனால நான் எல்லா ஸ்டாக்கையும் வாங்குறேன், இருக்கிற எல்லா ஸ்டாக்கையும் ஆவரேஜ் பண்றேன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை. இந்த ஸ்டாக்கை மட்டும்தான் நான் வாங்குவேன், இந்த காரணங்களுக்கு வாங்குவேன், எனக்கு இது தெரிகிறது, இது அடுத்தது இந்த கம்பெனியில நடக்கணும், இது நடந்தா இன்னும் மேலும் பங்குகளை வாங்குவேன்ற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸ் இருக்க வேண்டும். அந்த ஃபோக்கஸை இப்பொழுது எல்லோரும் இணைந்து உருவாக்க வேண்டும். அதை உருவாக்கும் ஒரு ஜேர்னியில இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.